நாட்டையே உலுக்கிய கடலூர் லெவல் கிராசிங் ரயில் விபத்து எதிரொலியாக உண்மை கண்டறியும் குழு விபத்து குறித்து விசாரணையை தீவிரப்படுத்தி உள்ளது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் தாயுமானவன் வழங்க கேட்கலாம்.
கடலூர் மாவட்டம் செம்மங்குப்பத்தில் லெவல் கிராசிங் மீது வந்த மயிலாடுதுறை நோக்கி வந்த பேசஞ்சர் ரயிலும் தனியார் பள்ளி பேருந்தும் நேருக்கு நேர் மோதிக்கொண்ட விபத்தில் 3 பேர் உயிரிழந்த சம்பவம் என்பது இந்திய அளவில் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த விபத்தின் காரணமாக ஒருபுறம் இந்த விபத்து தொடர்பாக விசாரணை என்பது தீவிரமடைந்திருக்கக்கூடிய நிலையில், மறுபுறம் அந்த லெவல் கிராசிங்களில் இனி வரும் நாட்களில் இது போன்ற விபத்துகள் ஏற்படாத வகையில் பல்வேறு மாற்றங்களை கொண்டு வருவதற்கு ரயில்வே நிர்வாகம் முயற்சித்து வருகிறது. குறிப்பாக இந்த விபத்து தொடர்பாக தற்போது விசாரணை வளையத்தில் லோகோ பைலட் மற்றும் உதவி லோகோ பைலட் உட்பட 13 பேர் கொண்டு வரப்பட்டு விசாரணை என்பது துவங்கியிருக்கிறது. திருச்சி கோட்ட மேலாளர் தலைமையில் 3 பேர் கொண்ட குழுவினர் இந்த விசாரணையை துவங்கியிருக்கிறாங்க. குறிப்பாக பார்த்தோம் என்றால் பள்ளி வாகனத்துடைய ஓட்டுநர் சங்கர் பல்வேறு கருத்துக்களை தெரிவித்திருந்தார். குறிப்பாக சம்பந்தப்பட்ட அந்த லெவல் கிராசிங்கில் ரயில்வே கேட் மூடப்படவில்லை எனவும், அது மட்டும் இல்லாமல் ரயில் அந்த லெவல் கிராசிங்கை கடக்கும்போது எந்தவித ஒலியும் எழுப்பவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை தெரிவித்திருந்தார். ரயில்வே விதியின் அடிப்படையில் ரயிலானது ஒரு லெவல் கிராசிங்கை கடக்கும்போது கட்டாயம் ஒலி எழுப்ப வேண்டும் என்ற ஒரு விதி என்பது இருக்கக்கூடிய ஒரு சூழலில் அந்த விதி மீறப்பட்டதா என்பது தொடர்பாக லோகோ பைலட் மற்றும் உதவி லோகோ பைலட் மீது இந்த விசாரணை என்பது நடைபெற இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த சிக்னல் பயன்படுத்தக்கூடிய பொறியாளர் மீதும் அந்த விசாரணை என்பது நடைபெற இருக்கிறது. இப்படியாக 13 பேர் மீது சம்மன் அனுப்பப்பட்டு அதற்கான விசாரணை இன்று முதல் துவங்க இருப்பதாக தகவல்கள் என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. இதன் பிறகாக அறிக்கை என்பது தயாரிக்கப்பட்டு மனித தவறு யார் மூலம் நடந்தது என்பது தொடர்பான விவரங்கள் எல்லாம் தெரிய வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த விபத்து தொடர்பான அடுத்த கட்ட நகர்வுகள் இப்படியாக இருக்க, வரும் நாட்களில் விபத்து ஏற்படாமல் இருப்பதற்காக அனைத்து லெவல் கிராசிங்களிலும் பல்வேறு மாற்றங்களை கொண்டு வருவதற்கு ரயில்வே நிர்வாகம் திட்டமிட்டு வருகிறது. குறிப்பாக லெவல் கிராசிங்கள் அனைத்திலுமே சிசிடிவி கேமராக்களை பொருத்தி 24 மணி நேரமும் கேட் கீப்பர் முறையாக அங்கே பணியில் இருக்கிறாரா என்பது தொடர்பாக ஆய்வு மேற்கொள்வதற்கும் ரயில்வே நிர்வாகம் திட்டமிட்டு வருகிறது. அடுத்த 15 நாட்களுக்குள்ளாக இந்த வகையான முன்னெடுப்பை மேற்கொள்வதற்கு திட்டமிட்டு வருகிறது. அது மட்டும் இல்லாமல் ரயில் லெவல் கிராசிங்கை பொறுத்த மட்டும் பார்த்தோம் என்றால் ஒரு லெவல் கிராசிங்கில் எத்தனை ரயில்கள் செல்கிறது, அந்த லெவல் கிராசிங்கில் எத்தனை வாகனங்கள் கடந்து செல்கிறது என்பது தொடர்பான விவரங்களை எல்லாத்தையும் கணக்கிட்டு 10,000க்கும் மேற்பட்ட வாகனங்கள் மற்றும் ரயில்கள் பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒரு சூழலில் அந்த பகுதியில் இன்டர்லாக்கிங் தொழில்நுட்பத்தை கொண்டு வருவதற்கு ரயில்வே நிர்வாகம் திட்டமிட்டிருக்கிறது. இதற்கு முன்னதாக 20,000க்கும் மேற்பட்ட ரயில்வே அலகுகள் செல்லக்கூடிய பட்சத்தில் இன்டர்லாக்கிங் தொழில்நுட்பம் என்பது கொண்டு வரப்பட்டது. அது 10,000ஆக இந்த விபத்திற்கு பிறகாக குறைக்கப்பட்டிருப்பதாக ரயில்வே தரப்பில் தகவல் என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. இன்டர்லாக்கிங் தொழில்நுட்பம் வரக்கூடிய பட்சத்தில் ரயிலானது 1 கிலோமீட்டர் தொலைவிற்கு வரும்போதே சிக்னலின் அடிப்படையில் தாமாகவே ரயில்வே கேட் என்பது மூடப்படும் என்பது விதியாக இருந்து வருகிறது. அதனை மேம்படுத்துவதற்கு ரயில்வே நிர்வாகம் திட்டமிட்டு வருகிறது. அது மட்டும் இல்லாமல் மேனுவல் முறையில் அந்த ரயில்வே கேட் கீப்பருக்கு குரல் பரிசோதனை மேற்கொள்வதற்கும் திட்டமிடப்பட்டிருக்கிறது. தினசரி 2 முறை சம்பந்தப்பட்ட கேட் கீப்பருக்கு குரல் பரிசோதனையின் மூலமாக அவர்கள் பணியில் இருக்கிறார்களா, சரியாக சிக்னல் அமைப்புகள் அனைத்தும் செயல்படுகிறதா என்பது தொடர்பாகவும் கண்காணிப்பதற்கு திட்டமிடப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் வரும் நாட்களில் எந்தெந்த லெவல் கிராசிங்கள் அதிகபட்சமான போக்குவரத்து இருக்கிறதோ அந்த லெவல் கிராசிங்களை மூடக்கூடிய வகையில் அண்டர் பிரிட்ஜு இல்லைனா ஓவர் பிரிட்ஜு என 2 வழிகளில் அந்த வாகனங்கள் எளிதில் ரயில்வே பாலத்தை கடந்து செல்வதற்கு தேவையான நடவடிக்கை எடுப்பதற்கும் ரயில்வே நிர்வாகம் திட்டமிட்டிருக்கிறது. அதற்கான நிதியும் விரைவில் வெளியிட்டு சம்பந்தப்பட்ட மாநில நிர்வாகங்களுடன் இணைந்து அந்த பணிகளை மேற்கொள்வதற்கும் திட்டமிட்டிருப்பதாக தகவல்கள் வெளியிடப்பட்டிருக்கிறது. இப்படியாக கடலூர் விபத்திற்கு பிறகாக ஒருபுறம் அந்த கடலூர் விபத்து மீதான விசாரணை ஒருபுறம், மறுபுறம் இந்த லெவல் கிராசிங்கால் ஏற்படக்கூடிய விபத்துகளை தவிர்ப்பதற்கு ரயில்வே நிர்வாகம் பல்வேறு பணிகளை மேற்கொள்ள இருப்பதாக தகவல்கள் வெளியிடப்பட்டிருக்கிறது.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.